ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை பூஜை எவ்வாறு செய்யலாம் என்று பார்க்கலாம். ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை பதினெட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த நாளில் விரதமிருந்து வாராகி வழிபாடு செய்தால் தீராத கடன்களும் தீரும். செய்யும் தொழிலில் லாபம் கிடைக்கும். தடைபட்டு வந்த காரியங்கள் கைகூடும். ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்று உங்கள் குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்த வீட்டில் மண பலகையில் கோலம் போட்டு அதன் மேல் மஞ்சள் நிற வஸ்திரம் விரித்து அதன் மேல் பச்சரிசி வெல்லம் சேர்த்து வைத்து ஒரு அகல் தீபம் ஏற்றி குலதெய்வத்தை அழைத்து அந்த மணப்பலகையில் அமர வைத்து தீப தூப ஆராதனை காட்டி உங்கள் குலதெய்வத்திற்கு உண்டான பிரசாதத்தை வைத்து மனதார குலதெய்வத்தை நினைத்து வழிபாடு செய்தால் வீட்டில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் தீரும். முக்கியமாக வீட்டில் திருமணத்திற்கு இருக்கும் குழந்தைக்கு தடையின்றி திருமணம் நடக்கும். மறக்காமல் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை குலதெய்வத்தை அழைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.